வணக்கம் நண்பர்களே. ஸ்கார்பியோ காரில் பார்த்தீங்கன்னா mahindra வந்து புது அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் முக்கியமான ஒரு கார் வந்து இந்தியாவிலேருந்து கிளம்ப போகுது, அதாவது அதை வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ண போகிறாங்க. அதை வந்து ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு கார், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு எம்பிவி ரக கார், அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஷிஃப்ட் இப்போ ரீசெண்டாக மே மாதம் தான் maruti suzuki விற்பனைக்கு கொண்டு வந்த ஒரு மாடல். இந்த காரை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ நாள் நீங்கள் வந்து காத்திருக்கணும், வெயிட்டிங் பீரியட் பற்றியும், அதே மாதிரி மகேந்திராவில் அடுத்ததாக விற்பனைக்கு வரப்போகிற எலக்ட்ரிக் காரோட டேஷ்போர்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோக்கள் வந்து வெளியாயிருக்கு. இதை பற்றியும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம், அதுவும் வந்து ஒரு ஜெர்மன் கம்பெனி இந்தியா விட்டு கிளம்பக்கூடிய ஒரு பிளானில் வந்து இருக்காங்க. இதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஸ்கார்பியோ அப்டேட்டு. ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் ஸ்கார்பியோ கிளாசிக், ஸ்கார்பியோ என் அப்படின்னு ரெண்டு மாடலில் விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ இதில் ஸ்கார்பியோ கிளாசிக்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த பழமை மாறாமல் அது கொஞ்சம் லைட்டாக அதை வந்து அப்டேட் பண்ணி விற்பனையில் வந்து வச்சுருக்காங்க. பட் ஸ்கார்பியோ என் அப்படிங்கிறது இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய ஒரு காரு, இடவசதி சௌகரியம் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த காரு கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லையுமே அஞ்சு ஸ்டார் வாங்கின ஒரு கார். அப்போ வந்து சேஃபாகவும் வந்து இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் நமக்கு வந்து இருக்கும். இப்போ இந்த என் மாடலில் பார்த்தீங்கன்னா Z eight S, Z eight, Z eight L அப்படிங்கிற மூணு வேரியண்ட்லையுமே புது அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதிகமான ஃபீச்சர்ஸை வந்து இசட் எயிட் எல் அப்படிங்கிற வேரியண்ட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்டு, ஆட்டோ டிம்மிங் வசதியோடு வரக்கூடிய ஐஆர்விஎம், ஆட்டோ ஆக்டிவ் கூலிங் சிஸ்டத்தோடு வரக்கூடிய வயர்லெஸ் சார்ஜரு, அதே மாதிரி ஷைனிங் சென்டர் சென்டர் கன்சோல், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இசட் எயிட் எல் அப்படிங்கிற வேரியண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இசட் எயிட் எஸ் மற்றும் இசட் எயிட் இந்த ரெண்டு வேரியண்ட்லையுமே வயர்லெஸ் சார்ஜர், அதே மாதிரி ஷைனிங்காக வரக்கூடிய சென்டர் கன்சோல், இந்த ரெண்டு ஃபீச்சரும் வந்து புதுசாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா mahindra நிறுவனம் மராசோ காரை வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் இருந்து தூக்கியிருக்காங்க. அநேகமாக இந்த காரை டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிடுவாங்க. மராசோவை பொறுத்த வரைக்கும் வந்து எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு காரு. mahindra அப்படின்னாலே ஜென்ரலாக எஸ்யூவி ரக கார்களை தான் விற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலில் அவங்க வந்து ஒரு எம்பிவி காரை வந்து முதன்முறையாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த எம்பிவி ரக கார்களுக்கு இந்தியாவில் நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்டு இருக்கு. ஒரு புறம் விலை கம்மியாக வேணும்னா எர்டிகா நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து விலை அதிகமாக நம்ம போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னோவா காருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்டு இருக்கு. அப்படி இருந்த போதிலுமே கூட மராசாவால் எதிர்பார்த்த அளவு வெற்றியை வந்து கொடுக்க முடியலை. இது வந்து இந்த கார் லான்ச் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் யூனிட்ஸ் ஆச்சு நம்ம வந்து சேல் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் வந்து பிளான் பண்ணாங்க. பட் வந்து நம்ம ரியாலிட்டி அப்படின்னு பார்க்குறப்ப மாதம் ஒரு ஐம்பது கார் அறுபது கார் இந்த மாதிரி தான் சேல்ஸ் வந்து போயிட்டுருக்கு, இன்னும் கம்மியாகுது. அதனால இந்த காரை பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு பிளானில் mahindra வந்து வந்திருக்காங்க. அடுத்து வந்து ஸ்விஃப்ட் காரு மே மாதம் தான் இந்த காரை வந்து லான்ச் பண்ணாங்க.
இன்ஜின் மெயினாக இன்ஜினை வந்து மாற்றிருக்காங்க. டிசைன் வைஸும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் அல்டிமேட்டாக வந்து ஷிஃப்ட் வந்து மாறி இருக்கு. நாளுக்கு நாள் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரு, நல்ல இடவசதியோடு இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரு. இந்த கார் வந்து இப்போ ரெண்டு மாதத்துலேயே முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வந்து சேல் ஆயிருக்கு. நாளுக்கு நாள் வந்து புக்கிங்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த காரை இப்போ நீங்கள் வாங்குற பிளானில் இருந்தீங்க, போய் புக் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு வீக்ஸ் ஆச்சும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எலக்ட்ரிக் அப்படின்னு பார்க்குறப்ப எக்ஸ்யூவி ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் மந்தில் வந்து நமக்கு வந்து நிறைய எலக்ட்ரிக் கார்களை mahindra வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. அதில் ஒரு முக்கியமான car X U V dot E eight அப்படிங்கிற ஒரு காரு, எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரை பேஸ் பண்ணி டிசைன் பண்ணப்பட்ட ஒரு காரு. இப்போ இந்த காரோட டேஷ்போர்ட் லே அவுட்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஸ்க்ரீனாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லே அவுட் வந்து வருது. ஒரு லக்ஸரி கார்களில் கொடுக்குற மாதிரியான ஒரு பெரிய ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வந்து வருது. நடுவில் லோகோ, மகேந்திராவோட லோகோ வந்து இலுமினேட் ஆகுற மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேஷ்போர்டு வந்து பயங்கர அட்ராக்டிவாக ஒரு அட்வான்ஸ்டு லுக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்குது. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட்டு ஃபோக்ஸ்வாகன் மற்றும் ஸ்கோடா ரெண்டு நிறுவனங்களும் கிளம்பக்கூடிய ஒரு பிளானில் வந்திருக்காங்க. ஃபோக்ஸ்வாகன் குரூப் அப்படிங்கிறது பெருசு, அவங்களுக்கு கீழே வந்து ஒரு பத்து நிறுவனங்கள் வந்து வருவாங்க. அந்த ஃபோக்ஸ்வாகனுக்கு கீழே தான் நமக்கு வந்து Skoda, Audi, Porsche, Bentley, Ducati, Lamborghini இந்த மாதிரி கார் நிறுவனங்கள்லாம் வந்து வரும். அப்படிப்பட்ட சூழலில் ரெண்டு பில்லியன் யூஎஸ்டியை இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போதிலுமே கூட பெருசாக அவங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கல. வெற்றினா நமக்கு வந்து சேல்ஸ் கவுண்ட்டு பெருசாக வந்து ஆகலை. ஜென்ரலாகவே வந்து ஒரு ஜெர்மன் கார் அப்படின்னாலே இன்ஜினியரிங் ஒர்க்கு நிறையா இருக்கும், டெக்னாலஜி இருக்கும், பெஸ்ட்டான இன்ஜின்ஸாக வந்து இருக்கும், சேஃபானதாக இருக்கும். இருந்த போதிலுமே சேல்ஸ்ன்னு பார்க்குறப்ப ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு வந்து ஃபோக்ஸ்வாகன் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பிளானில் வந்து இருக்காங்க அப்படின்னா ஏதாச்சும் டைஅப் பண்ணுற மாதிரி பிளானில் வந்துருக்காங்க. ஷேர்ஸ்லாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து சேல் பண்ணிட்டு டைஅப் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இந்தியன் பிராண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்க. mahindra நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒருவேளை யாரும் வந்து முன் வரல அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியா விட்டு கிளம்பக்கூடிய ஒரு பிளானில் இப்போதைக்கு வந்து ஃபோக்ஸ்வாகன் வந்து இருக்காங்க. நன்றி.